நீங்கள் ஒருவரை எதிர்பார்த்து ஒரு சில உதவிகள் செய்கிறீர்கள். அவர்கள் அப்படி செய்கின்ற உதவியால் உங்களை மதிக்கவில்லை என்று வருத்தமும் படுகிறீர்கள். அப்படி வருத்தப்பட்டால் இது உங்களுக்கான கதை. ஒரு முனிவர் கடலோரமாக நடந்து போய் கொண்டிருந்தார். ஒரு நண்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. அதை அவர் காப்பாற்ற முயன்று கையில் எடுத்தார். ஆனால் அந்த நண்டு அவரை கொட்டிவிட்டு பல முறை கீழே குதித்து விட்டது. இப்படி திரும்ப திரும்ப அவர் அதை முயற்சி செய்தார். இப்படியே சிறிது நேரம் நடந்து சென்றார். அதை பார்த்த ஒருவர் அந்த முனிவரை பார்த்து, ஏன் சாமி இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை, அதுதான் உங்களை கொட்டுதே, மீண்டும் மீண்டும் ஏன் அதை காப்பாற்ற முயற்சி செய்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த முனிவர், கொட்டுவது நண்டின் குணம், காப்பாற்ற நினைப்பது என் குணம். நண்டு எப்படி தன் குணத்தை மாற்றவில்லையோ அதுபோல் நானும் மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்றார். அது போலத்தான் பிறர் நம்மை மதிப்பார்கள், நமக்கு திரும்பி அந்த உதவியை செய்வார்கள் என்று எதிர்பார்க்காமல் நம்முடைய குணத்தை மாற்றாமல் நாம் நாமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.